ஹாய் ஆல் பிக் பாஸ் ரசிகர்களே அண்ட் ஃபாலோ எல்லோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்க நல்ல உள்ளங்களே. ஓகே, சற்று முன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கு பிபி நைன்ல. அதாவது பாரு பாவம் ரொம்ப ரொம்ப அழ வச்சுட்டாங்க. பிரஜன் வந்து எல்லாத்தையும் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு ஒரு மூலையில. பட் அவரும் கொஞ்சம் கோஆர்டினேட் பண்ணாரு. ஸோ அமித் அண்ட் பாருக்குள்ள அவங்க ரெண்டு பேருக்கு இடையில நடக்கிற ஒரு சில விஷயங்கள் தான். அவங்க கேரக்டரா வந்து பண்ண விஷயத்துல ஒரு மொட்டை கடிதாசி வந்தது. ஸோ அதை வச்சு பாவம் ஸோ இந்த பொண்ணு நிறைய தப்பு பண்ணுது ஆக்சுவலா. ஆனாலும் அழும்போது சில பேர் வந்து ரொம்ப கியூட்டா இருப்பாங்க. அது மாதிரி பாரு அழும்போது ஆஹ் நம்ம வீட்டு பொண்ணு யாரோ அழற மாதிரி அப்படிதான் ஒரு ஃபீல் வருது. காரணம் பக்கா அந்த வில்லேஜ், அந்த நார்த் சாரி சவுத்தோட ஃபேஸ் அப்படின்றதுனால அது அப்படியே வந்து இணக்கமாகுது சவுத் டு சவுத் அப்படின்னு. ஸோ பிடிச்சவங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும், பிடிக்காதவங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, பார்த்து தான் பிடிச்சிக்கணும். அவங்கள பார்க்க பார்க்க பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி வினோத் தான் வந்து கன்வின்ஸ் பண்ணாரு. எஃப்ஜே வந்து எப்படி பார்த்தாலும் வில்லன் தான் பாருக்கு. பாருக்கு எஃப்ஜே வில்லன், எஃப்ஜேக்கு பாரு வில்லன். ஸோ இந்த வியானா வந்து எஃப்ஜேவோட ஸ்கிரிப்டை வந்து எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்படியா நடந்துட்டு இருக்க விஷயத்துல ரொம்ப கியூட்டான அந்த கல்லூரி மொமெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. வியானா தப்பு பண்ணதுக்கு எப்படி பண்ணேன்னு கேட்டுட்டு அ- அதே தப்பை வந்து மேல தூக்கி போட்டு இப்படி கிழிச்சு போட்ட பேப்பர்னா கிழிச்சு போட்ட பேப்பரை அதே மாதிரி நீயே பொறுக்கி எடுன்னு சொல்லிட்டு அதை ஒரு டம்மியா ப்ளே பண்ண சொல்லி திருப்பி அந்த பேப்பரை அவரே வந்து அதை பிக் பண்ணி எடுக்க சொன்னது ரொம்ப நல்லா இருந்தது பிரஜன். அதுக்கப்புறம் அந்த போர்டில் போய் தேவையில்லாம கிறுக்கி கிறுக்கி எழுதுறது இதெல்லாம் வியானா பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே செம்மையா வச்சு வாங்குறாரு பிரஜன். அதை நான் சாரி கேட்க சொல்லி லெட்டர் எழுத சொல்லி இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பாரு அண்ட் அமித் அந்த மொட்டை கடிதாசி வந்து பாருக்கு பயங்கர சென்சிட்டிவ் ஆயிடுச்சு. சாரி விஷயத்துலயுமே அவங்க அப்படிதான் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப சென்சிட்டிவ் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஒரு விமன் கார்டு மாதிரி எடுத்து ப்ளே பண்ண பார்த்தாங்க. எப்பயும் பண்ணுவாங்கல்ல வாத்து மலானோட அந்த பாரு மாதிரி பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனா அதான் சொல்றாங்க, நல்ல ஒரு ஸ்டேபிள் மைண்ட் செட்ல இருக்கிறவங்களோட இருந்தா நல்லா இருக்கும் பிபி பாக்குறதுக்கு. இப்ப அந்த வாத்து மலான் இல்லன்றதுனால இதெல்லாம் ஸ்டேபிள் மைண்ட் செட்ல நார்மலா இருக்கிற பீப்பிள், அது வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் உங்களுக்கே தெரியும் என்பிடின்னு. ஸோ அது போனதுக்கு அப்புறமா பாருங்க பிபி நைன் ஆக்சுவலா கண்டென்ட்டும் நல்லா இருக்கு, நல்லாவும் போயிட்டு இருக்கு. முதல்ல இதை கொஞ்சம் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னுமே நல்லா இருந்திருக்கும். எனிவேஸ் அது நம்ம பார்க்கணும்னு இருக்கு. ஸோ அந்த மாதிரி இந்த ரோல் பிளேல வந்து அந்த லெட்டர் எழுதுனது பாரு ரொம்ப வந்து பர்சனலா பாதிச்ச மாதிரி, அதாவது கேரக்டர் விட்டு வெளில வந்துட்டு பாருவா பார்க்க ஆரம்பிச்சாங்க, அந்த வசந்தின்ற கேரக்டர் விட்டு வெளில வந்து. ஸோ அது ஒரு பெரிய பிர- பிரச்சனையாச்சு. இதுல என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாரையும் கூப்பிட்டு அட்ரஸ் பண்ணி பிக் பாஸ் கொடுத்த ஆக்டிவிட்டி மாதிரி பண்ணிட்டாரு பிரஜன். அதுல எல்லாரும் சேர்ந்து பாருவை வந்து பாயிண்ட் பாயிண்டா வந்து பேச உடனே பாவம் அது ரொம்ப டிஸ்லோகேட் ஆகி அழ ஆரம்பிச்சு யாருமே கூட இல்லாத மாதிரி உட்காந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் திருப்பி எல்லாரும் கன்வின்ஸ் பண்ண உடனே எல்லாம் ஒன்னா ஜாலியா எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை லாலலா அப்படின்னு ஒரே கேம்ஸ் எல்லாம் ப்ளே பண்ணிட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. திருப்பி வந்து இவர் வேணாம் மச்சான் வேணாம் பொண்ணுங்க காதல்னு ப்ளே பண்ணிட்டு இருந்தார் அமித். அப்புறமா ஜோவியல் ஆயிட்டாங்க. சமைக்க தெரியாதனால கூட வாங்க கூட வாங்கன்னு சொல்லி போயிட்டு இருக்கு. இப்படிதான் வந்து இப்போதைக்கு போயிட்டு இருக்கு. ஆக்சுவலா இதை வந்து ஒரு ட்ரம்ப் கார்டு மாதிரி எடுத்து பண்ணணும். அந்த சாரி அவங்க எடுத்து வச்சதையும் பிளஸ் இந்த மொட்டை கடிதாசையும் நினைச்சு இவங்க ப்ளே பண்ணதை வந்து பார்வதி இது சாண்ட்ரா சொன்னாங்க, உங்க ரெண்டு பேரோட லவ் ரொம்ப நல்லா போயிருந்தது, நீங்களே கெடுத்துக்கிட்டீங்க இந்த மாதிரிலாம் பண்ணி அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கு ரொம்ப எமோட் ஆயிடுச்சு. ஐயோ நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணது பே- பேர் கிடைக்கணும். ஸோ டாஸ்க்ல அவ்வளோ இம்பார்ட்டன்டா இருக்குது, பார்க்க ரசிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ நீங்க நம்ம சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுத்தீங்கன்னா இன்னும் நிறைய லைவ் கண்டென்ட்ஸ் கொடுக்கறதுக்கு இலகுவா இருக்கும். Thank you. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.